தாமரை ஒரு சின்னஞ்சிறு கிராமத்தில் வசித்து வந்தாள். அவள் குடும்பம் ஏழ்மையானது. விவசாயம்தான் அவர்கள் தொழில். தாமரைக்கு வயலில் அப்பா அம்மாவுக்கு உதவி செய்வது ரொம்ப பிடிக்கும். தாமரை ரொம்ப கருணையான பொண்ணு. எப்பவும் எல்லாருக்கும் உதவி செய்வா. அவளுடைய அழகான சிரிப்பு எல்லாருடைய முகத்திலும் ஒளி கொண்டு வரும். அந்த கிராமம் ரொம்ப ஒற்றுமையானது. எல்லாரும் எல்லாரையும் தெரிந்து வைச்சிருந்தார்கள். எல்லா விழாக்களையும் சேர்ந்து கொண்டாடுவார்கள். கஷ்ட காலங்களில் ஒருவருக்கொருவர் உதவி செய்வார்கள். கிராமத்தில் வாழ்க்கை ரொம்ப எளிமையா இருக்கும். இருக்கிறதிலேயே சந்தோஷமா இருப்பாங்க. ஒரு வருஷம் அந்த கிராமத்தில் பெரிய வறட்சி. நீண்ட நாட்களா மழையே இல்லை. நிலம் எல்லாம் காய்ஞ்சு வெடிச்சு போச்சு. பயிர்கள் எல்லாம் வாடி கருகி போயிடுச்சு. கிராம மக்கள் ரொம்ப கவலையா இருந்தாங்க. இவ்வளவு பெரிய வறட்சியை அவங்க எப்பவும் பார்த்ததில்லை. என்ன செய்யறதுன்னே தெரியல. சாப்பாட்டுக்கு கூட பஞ்சம் வந்துடுச்சு. தாமரையின் குடும்பமும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சாப்பிட்டு சோறு இல்லா போச்சு. அவங்க அப்பா அம்மா ரொம்ப கவலையா இருந்தாங்க. அப்பா அம்மா கஷ்டப்பட்டதை பார்த்து தாமரைக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இவங்களுக்கு உதவி செய்ய சினோனிஸ் சிறு குழந்தை என்ன செய்ய முடியும்? ஒரு நாள் தாமரை அவங்க அப்பா கிட்ட, அப்பா, ஏன் கடவுள் மழை பெய்ய மாட்டேங்கிறார் கேட்டா. அப்பா பெருமூச்சு விட்டார். தெரியல தாமரை, நம்மளை மறந்து விட்டாரோ சொன்னார். தாமரை சொன்னா, அப்பா, நம் கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம், அவர் கேட்பார். அப்பா சொன்னார், வேண்டுதல் மட்டும் மழையை கொண்டு வராது தாமரை, ஒரு அதிசயம் நடக்கணும். தாமரைக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஆனா நம்பிக்கையை விட தினமும் மழைக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம்னு முடிவு பண்ண. தாமரை தினமும் கோவிலுக்கு போனா. மனசு முழுக்க நம்பிக்கையோட கடவுள்கிட்ட மழை பெய்யணும்னு வேண்டினா. தினமும் தாமரை கடவுள்கிட்ட வேண்டுறதை அப்பா பார்த்தார். அவருக்கு ஒரு சின்ன நம்பிக்கை துளிர் விட ஆரம்பிச்சது. மகளின் பிரார்த்தனையின் மேல் நம்பிக்கை வைக்க ஆரம்பிச்சார். ஒரு நாள் வானில் கருமேகங்கள் சேர்ந்து மழை பெய்ய ஆரம்பிச்சது. பலத்த மழை. கிராம மக்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. வறட்சி முடிஞ்சு போச்சு. கிராமிக் கண்டுவைஸ் எல்லாரும் சந்தோஷமா நட்டியோட இருந்தாங்க.